ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் எனக்கு எப்படி இருக்கும்? தேர்தலில் எனக்கு சீட்டு கிடைக்குமா?
ஒரு தனி மனிதனுக்கான கேள்வியை வந்து அவங்களோட ஜாதகத்தை பார்த்து காணிக்கை வாங்கிட்டு தான் நாங்கள் சொல்லுவோம். ஆனால் அதை பற்றியான விளக்கங்களை எல்லாருக்கும் புரிதலாக இருக்கணும்னாக்கா அது பொது கேள்வியாக வீடியோ போடுவோம். இது நம்மளோட நம்மளுடைய வீடியோவிலே மூலியமாக நீங்கள் வந்து உங்களுக்கான பலனை தெரிஞ்சிக்கலான்னு நினைக்காதீங்க. அது நம்ம சொல்கிறதில்ல. அந்த மாதிரி இது பொதுவான பலன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். தனிப்பட்ட முறையில் நீங்கள் எங்களுக்கு காணிக்கை அனுப்பி வச்சுட்டு உங்களோட ஜாதகம் அனுப்பி வச்சுட்டு கேட்டுக்கிறது தான் உங்களுக்கு நல்ல நல்லது. அப்படி தான் நம்ம சொல்ல முடியும். இப்போ உங்களோட கேள்வியை பொதுவாக எல்லாருக்கும் பயன் தர மாதிரி அரசியலில் இருக்கிறவங்க, அரசியலில் இறங்கலான்னு நினைக்கிறவங்க, ஆர்வம் உள்ளவங்களுக்கெல்லாம் யூஸ் ஆகிற மாதிரி நம்ம பதில் சொல்லிடுவோம். அரசியல் அப்படிங்கிறது ஜாதகத்தில் தெரியுமா? கண்டிப்பாக. அது என்ன இடம் அப்படின்னா, அரசியலை பொறுத்த வரைக்கும் சமூக சேவைன்னு அர்த்தம். அரசியலுங்கிறது என்னென்னா பொது சேவைன்னு அர்த்தங்க. அது ஒரு தொழில் இல்லை, அது வந்து ஒரு பொது சேவை. அப்போனா பொது சேவைக்கான இடம் எது அப்படின்னா அது ஒம்போதாம் இடம். ஒன்பதாம் இடத்தை வந்து ஆன்மீக ஸ்தானம், பித்ருஸ்தானம், குருஸ்தானம், சமூகஸ்தானம், சமூக சேவை ஸ்தானம், இப்படிலாம் சொல்லக்கூடியது ஒன்பதாம் இடம். ஸோ யாருக்கெல்லாம் ஒரு ஆளுக்கு ஒன்பதாம் இடம் வலுத்து இருந்து அது ஏதாவது ஒரு ரூபத்தில் லக்னாதிபதியோட தொடர்பு கொண்டு இருந்தால் அவருக்கு வெறும் வலுத்து மட்டும் இருந்தால் போதாதா அப்படின்னா, வலுத்து மட்டும்தான் அவர் சௌபாக்கியமாக இருப்பார், அவ்வளோதான். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். வெறும் வலுவாக இருந்தால் அவருக்கு சௌபாக்கியங்களும் கிட்டும்னு அர்த்தம். அது லக்னாதிபதியோட தொடர்பு கொண்டு இருக்கும் பொழுது இவர் சமூக சேவை செய்கிறதுக்கான துறைகளில் இருக்கலாம் அப்படின்னு அர்த்தமாக இருக்கும். எவ்வளோ சமூக சேவை இருக்குது, ஜாதி சங்கம் இருக்குது, தொழிற்சங்கம் இருக்குது, இந்த மாதிரி சமூக சேவைகள்லாம் சொல்லக்கூடியதுலலாம் நிறைய இருக்கும். இதுலையாவது இறங்கலாம். அதே நேரத்தில் பத்தாம் இடத்தோட தொடர்பு கொண்டால், பத்தாம் இடத்தோட அப்படின்னாக்கா ஒம்பது பத்து அதிபதிகள் ஏதாவது ஒரு ரூபத்தில் இணைவதோ பார்ப்பதோ சாரம் பெறுவதோ பரிவர்த்தனை பெறுவதோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரூபத்தில் ஒன்பதாம் இடம் பத்தாம் இடம் கலப்பு ஏற்பட்டால், இணைவு ஏற்பட்டால், சம்பந்தம் ஏற்பட்டால் அது நல்லது. அந்த சம்பந்தம் பெரும்பாலும் என்னவாக இருக்கும்னா தர்ம கர்மாதிபதி யோகமாக இருக்கும். அப்படி தர்ம கர்மாபதி யோகம் உள்ளவர்களுக்கு தான் பெரும்பாலும் அரசியலில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் கிடைக்கும். பத்து அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு சா குரு பயிற்சி பற்றி ஒரு ஸ்லோகம் இருக்கும்போது பத்தில் குரு அமர பதவி பறிபோகும்னு சொல்லுவாங்க. பத்தாம் இடங்கிறது பதவி ஸ்தானம். ஸோ பத்தாம் இடம் ஒரு பதவியை கொடுக்கக்கூடியது. எந்த பதவி அப்படின்னா அரசியல் பதவியை கொடுக்கக்கூடியது. ஒன்பதாம் இடம் ஆன்மீக ஸ்தானம், அரசியல் ஸ்தானம், சமூக ஸ்தானம்னு சொல்கிறோம். அதில் பத்தாம் இடம் தொடர்பு கொண்டால் ஒரு பதவி, வட்டத்தலைவர், மாவட்ட தலைவர், அந்த மாதிரி ஏதோ ஏதோ சொல்கிறாங்க இல்லையா? இப்படி அரசியலில் ஒரு பதவியை பெறக்கூடிய அமைப்பு இந்த பத்தாம் இடத்துக்கு வலுத்து இருந்தால் கிடைக்கும். எவ்வளோ வலுக்குதோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு பெரிய பதவிகள் கிடைக்கும் அப்படின்னு அர்த்தமாக இருக்குது. இது தர்ம கர்மவதி யோகத்தினாலேயும் நடக்கும். ரெண்டாவதா, அரசாங்கத்திலே எம்எல்ஏ ஆகிறது, எம்பி ஆகிறது போன்ற வகையில் ஏதாவது கிடைக்குமா அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணோம்னா, ராஜ கிரகங்கள்னு ரெண்டு இருக்குது. ஒரு கிரகத்துக்கு பெயர் சூரிய பகவான், இன்னொரு கிரகத்துக்கு பெயர் மன்னன் சொல்லக்கூடிய குரு பகவான். இந்த ரெண்டில் ஒரு கிரகம் இந்த ஒம்பது பத்தோட அதுவும் வந்து ஏதாவது ஒரு வகையில் சம்பந்தப்படும் பொழுது அவங்களுக்கு அரசியல் அதில் தேர்தலை நின்று ஜெயிக்கிற மாதிரி அமைப்பு. தேர்தலில் நின்று பதவி வாங்குறது. தேர்தலில் நிற்காமல் வாங்க முடியுமா அப்படின்னா அது கூட உண்டு. சில பேருக்கு அந்த மாதிரியான அரசாங்க பதவிகள் நேராக கிடைக்கிறது கூட இருக்குது. இப்போ எம்பி எங்கேருந்து ஆகாமல் நிர்மலா சீதாராமன் மாதிரி அல்லது இன்னும் சில பேர் மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா நியமன எம்பியாக நேரடியாக போகலாம், அப்படியும் போவாங்க. தேர்தலில் நிற்க மாட்டாங்க. அப்புறம் தேர்தல் நின்று போகாமல் இருக்கிறதுக்கு என்ன அப்படின்னா மூன்றாம் இடத்தை வந்து போட்டி ஸ்தானம்னு சொல்லுவோம். மூன்றாம் இடத்தை வந்து போட்டி ஸ்தானம். அது வலுவாக இருந்ததுன்னா அந்த போட்டியில் அவங்க ஜெயிப்பாங்கன்னு அர்த்தம். ஆறாம் இடம் வந்து வெற்றி ஸ்தானம்னு பேர். அது வலுவாக இருக்கிறவங்களுக்கு ஜெயிப்பாங்க. மூணு ஆறுலாம் இப்போ இருக்குது. எலெக்ஷனில் நிற்கணுன்னா என்ன ஆகணும்? எலெக்ஷனில் ஈடுபடுறதுக்கு ஒன்று, அரசாங்கத்தில் ஒன்று, இதில் தேர்தலில் நிற்கிறதுக்கு ஒன்று, அது ஜெயிக்கிறதுக்கு ஒரு பலம், இப்படிலாம் இருக்குது. மூன்றாம் இடம் ஆறாம் இடம் ஈஸி கிடையாது. அப்படியே நேரடியாக பார்த்தோன்னா அப்படியே நீங்கள் கேட்குற மாதிரி டக்குன்னு சொல்கிறதுக்கெல்லாம் நான் இந்த ராசி இந்த நட்சத்திரம் நான் எலெக்ஷனில் நிற்கலாமா அப்படின்லாம் கேட்குறதெல்லாம் ஈஸி கிடையாது. மூணாம் இடம் போட்டி ஸ்தானம், தேர்தல் ஸ்தானம். ஆறாம் இடம் வெற்றி ஸ்தானம். ஜெயிக்கலாமா, ஜெயிக்க முடியுமா முடியாது. தேர்தல் எல்லாரும் நிற்கிறாங்க, ஜெயிக்கிறவங்க ஒருத்தவங்க தானே ஜெயிக்கிறாங்க. அப்போ ஆறாம் இடம் யாருக்கு வலுத்துருக்குதோ அது மாதிரி. அப்புறம் ஒம்பது சேவை, பத்து அரசாங்க பதவி. ஆக இதெல்லாம் சேர்ந்தது. ஒருவேளை ஒம்பதாம் இடம் பத்தாம் இடம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்களே, இதில் மூணு ஆறுலாம் இல்லாமல் ஒம்போதுல எல்லாம் பத்து மட்டும் வலுத்து இருந்தா அப்படின்னா அரசாங்க வேலைக்கு தான் போக முடியும்.
அரசாங்க வேலை தான் கிடைக்கும், சமூக சேவையெல்லாம் கிடையாது. சம்பளத்துக்காக வேலை செய்கிறதுன்னு அர்த்தம். அது அப்படி போயிடும். இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இல்லாமல் லூப் ஹோலில் ஏதாவது கிடைக்குமா, பைபாஸில் போய் ஏதாவது ஜெயிக்கலாமா அப்படின்னாக்கா அது வந்து யோகம்னு சொல்லுவோம். அந்த யோகத்துக்கு பேர் ராஜயோகங்கள். பத்தாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்ட ராஜயோகங்கள் இருக்கணும். என்னென்னா மகா பஞ்சபுருஷ யாகம்னு சொல்லக்கூடிய யோகம்னு சொல்லக்கூடிய சசயோகம், ரூசக யோகம், அப்புறம் வந்து மாளவியா யோகம், அம்ச யோகம், பத்திர யோகம்ன்ற அஞ்சு வகையான அஞ்சு கிரகங்களால் ஒரு ஒரு யோகம் கிடைக்கும். இது பேர் மகா புருஷ யோகம்னு சொல்லக்கூடியது. அது ராஜயோகங்களாகும். இந்த இடம் இப்போ வலுவாக இருந்ததுனால அது யோகம் பெற்றிருந்தாலும் பதவி ஸ்தானத்தோட பத்தாம் இடத்தோட சம்மந்தப்பட்டு இருந்தாலும் அவங்களுக்கு அந்த அமைப்பு உண்டாகும். வேறு அது இல்லாமல் வேறு எங்கேயோ அப்படி அப்படி லக்னத்தில் அதெல்லாம் அமைஞ்சு போயிடுச்சுன்னா அவங்க வர மாட்டாங்க. இப்போ லக்னத்திலே புதன் ஆட்சி உச்சம் பெற்றிருக்குது அப்படின்றதுனால அவங்களுக்கு பத்திர யோகம் இருக்குது, வந்துடுவாங்களா? கடக லக்னத்தில் குரு பகவான் உச்சம் பெற்றிருக்காரு அப்படின்னா அவருக்கு வந்து அம்ச யோகம் இருக்குது, அவங்க ராஜாங்கத்தில் வந்துடுவாங்களான்னா இந்த காரணத்துக்காக வரும். பத்தாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டால் தான் வர முடியும். ஸோ ராஜயோகம் இருக்கணும். அந்த ராஜயோகம் தொழில் வருமான பதவி ஸ்தானத்தோட சம்மந்தப்பட்டிருக்கணும், அப்போ வருவாங்க. இந்த பஞ்ச யோகங்கள் இல்லாமல் ஏற்கனவே சாதாரண யோகம் தர்ம கர்மபதி யோகம் சொன்னேன். இந்த யோகங்கள் இது இல்லாமல் குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம் போன்றவையும் வலுவான ராஜயோகமாகும். இவைகள் பத்தாம் இடத்தோடு சம்மந்தப்பட்டால் இந்த யோகம் எங்கேயோ ஒரு எட்டில் நடக்கக்கூடாது. லக்னத்துக்கு எட்டாம் இடத்து சிம்ம லக்னமாக இருக்கார், எட்டாம் இடத்துல மீனராசி, குரு பகவான் எட்டில் இருக்குது. அப்போது குருவும் சந்திரனும் சேர்ந்து குரு சந்திர யோகம், கஜகேசரி யோகம், அம்ச யோகம் எல்லாம் கொடுத்துருக்கு. ஆனால் சிம்ம லக்னத்துக்கு அது எட்டாம் இடத்துல நடந்ததுனால அது புரோஜனம் கிடையாது. பத்தாம் இடத்துல நடக்கணும். இந்த யோகங்கள்லாம் ராஜயோகம், கஜகேசரி யோகம் எதாக இருந்தாலும் பத்தாம் இடத்துக்கு சம்மந்தப்பட்டிருக்கணும். இதெல்லாம் இருக்கணும். இவ்வளோ இருந்து சில பேர் பாருங்கள், ஒரே ஒரு முறை ஜெயிச்சு வந்திருப்பார். ராமராஜன் ஒரே ஒரு முறை ஜெயிச்சு வந்தாரா? ஏதோ ஒரு பதிமூணு மாதம் மட்டும் இருந்தாங்க. அதுக்குள்ளே அம்மா ஆட்சியை கழிச்சிட்டாங்க. அம்மா சென்ட்ரல் கவர்மெண்ட்டு அவருக்கு பதவி போயிடுச்சு. அதோட அவ்வளோதான். அதிர்ஷ்டம் இல்லை பாருங்கள், பதிமூணு மாதத்தோட முடிஞ்சு போயிடுச்சு சில பேருக்கு. அந்த மாதிரி வந்து போயிடும் சில பேருக்கு. அப்போ என்ன ஆகுன்னா, இப்போ நம்ம இந்த அமைப்பெல்லாம் விதியில் இருக்கான்னு பார்க்குறோம், அமைப்பு இல்லை. யோகம் இருக்குதான்னு பார்க்குறோம், இதெல்லாம் இருக்குது, அமைப்பு இருக்குது, யோகம் இருக்குது, எல்லாம் இருக்குன்னா கால நேரமும் கை கொடுதான்னு பார்க்கணும். கால நேரம்னா என்னன்னா இவருக்கான தசாபுத்தி, எலெக்ஷன் நடக்க போகிற டைமுக்கான தசாபுத்தி. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதம் எலெக்ஷன் நடக்கும் அப்படின்னா ஏப்ரல்லையோ இல்லை மேலேயோ நடக்க போகுது. அடுத்த வருஷம் ஏப்ரல் எண்டுலேயோ அல்லது மே ஃபஸ்ட் வீக்லேயோ எலெக்ஷன் நடக்கும். அந்த நேரத்தில் இவங்களுக்கான தசா புத்தி நாம் சொன்ன இந்த ராஜயோக தசைகளில் ஒன்றாக இருக்க வேண்டும். இந்த ராஜயோக தசைகளில் அதுக்கான புத்தியில் ஒன்றாக இருக்கணும். ஆக தசா புத்தி இவைகள் அப்போ நடந்துட்டு இருக்குன்னா அவங்களுக்கு அதுக்கான காலம் இருக்குதுன்னு அர்த்தம். அப்புறமா எல்லாம் கிடச்சிரும், கை கூடுமா அப்படின்னாக்கா அந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சிகளில் நாலு கிரகங்களில் ரெண்டு கிரகமாச்சு அந்த நேரத்தில் இவங்களுக்கு சாதகமாக இருக்கணும். வருட கிரகங்கள் நாலு இருக்குது, சனி, குரு, ராகு, கேது அப்படின்னு நாலு கிரகங்கள் இருக்குது. அந்த நாலு கிரகங்களில் ஏதாவது ரெண்டு கிரகம் வலுத்து இருக்கணும், அவருக்கு சாதகமாக இருக்கணும். கோச்சார கிரக பயிற்சி இந்த வருட கிரகங்கள் நாலில் ரெண்டு சாதகமாக இருக்கணும். அப்படி இருக்கிறவங்களுக்கு தான் ரிசல்ட் கொஞ்சம் சாதகமாக வரும்னு அர்த்தம். புரியுதுங்களா? ஆக ஈஸியாக வந்து ஒரு அப்படியே மேலோட்டமெல்லாம் கேட்டுட்டு மேலோட்டமெல்லாம் சொல்ல முடியாது. ஜாதகத்தை அனுப்பணும், இவ்வளோ விஷயத்தையும் பார்க்கணும், அதெல்லாம் சேர்த்து பார்த்து தான் நம்ம சொல்ல முடியும். எவ்வளோ தான் இத்து போன கட்சியில் இருந்தாலும் சரி, அல்லது எவ்வளோ தான் பெரிய கட்சியில் இருந்தாலும் சரி, ஜெயிக்கிறது தோக்கிறதெல்லாம் அவனுடைய தனிப்பட்ட ஜாதக பலத்தை பொறுத்து இருக்குது அப்படின்றத புரிஞ்சுக்குங்க. நன்றி, வணக்கம்.